வணக்கம் இவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் வாழ்வில் மிக முக்கியமான பயணம் திரைப்பயணம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் வாழ்வில் பயணித்த திரை நட்சத்திரங்கள், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் வெற்றி திரைப்படங்கள் பற்றிய வரலாற்று பதிவுகளாக விஆர் குழு வாயிலாக வரலாற்று சுவடுகளாக பதிவிட்டு வருகிறோம். பாடலுக்கு பின் பதிவை தொடர்வோம்.
இருக்கின்றாள், என்றும் என்னை காக்கின்றாள், தாயில்லாமல் நான் இல்லை.
வணக்கம் இவர்ஸ் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் சிறப்பு பார்வையாக காணவிருப்பது மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள் ஏப்ரல் மாதத்தில் திரையரங்குகளில் ரிலீஸ் ஆனதை சிறப்பு பார்வையாக காணவிருக்கிறோம். தமிழ் திரையுலகம் மட்டுமல்ல, இந்திய திரையுலகம் மட்டுமல்ல, அகில உலக திரையுலக வரலாற்றிலேயே திரையரங்கில் ரிலீஸ் ஆன நாள் முதல் மீண்டும் மீண்டும் ரிலீஸ் ஆகி மாபெரும் வசூலை குவித்துக் கொண்டிருக்கும் திரைப்படங்கள் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்படங்கள். சாதனை சரித்திரம் சகாப்தம் படைக்கும் திரைப்படங்கள் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்படங்களே. அந்த வரிசையில் சென்னை அசோக் நகர் உதயம் திரையரங்கில் உலகம் சுற்றும் வாலிபன், ரிக்ஷாக்காரன், அடிமை பெண், அதனைத் தொடர்ந்து ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படம் ஏப்ரல் மாதம் 12ஆம் தேதி ரிலீஸ் ஆனது. தொடர்ந்து ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படம் இரண்டாவது வாரமாக சென்னை அசோக் நகர் உதயம் திரையரங்கில் தினசரி மூன்று காட்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படம் ஏப்ரல் மாதம் 18ஆம் தேதியன்று வியாழக்கிழமை மேட்னி காட்சியில் சென்னை அசோக் நகர் திரையரங்கில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படத்தை டிஜிட்டலில் தயாரித்த திவ்யா பிலிம்ஸ் சொக்கலிங்கம் திரு சந்துரு, அதுபோன்று ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படத்தினுடைய ஒளி, ஒளியமைப்பு, டிசைனர், மிக்சிங், புதிய தலைமுறை நிர்வாகி திரு கார்மல், புதியயுகம் டிவி நிர்வாகி திரு பரணி அவர்கள் வருகை தந்து மேட்னி காட்சியில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் பக்தர்கள், ரசிகர்கள், பொதுமக்களுடன் திரைப்படம் கண்டு களித்தனர். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படத்திற்கு ஏப்ரல் மாதம் 18ஆம் தேதி மேட்னி காட்சியில் வருகை தந்தவர்கள் திவ்யா பிலிம்ஸ் சொக்கலிங்கம் அவர்கள், சந்துரு, திரு கார்மல், திரு பரணி, மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் பக்தர்களான திரு செல்வகுமார், திரு போஸ்ட் ஆபீஸ் பாபு அவர்கள், திரு ஹயத், திரு லோகநாதன் ஆகியவர்கள் ஆகிய எம்ஜிஆர் பக்தர்கள் அனைவரும் ஏப்ரல் மாதம் 18ஆம் தேதி மேட்னி காட்சியில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படத்தை கண்டு ரசித்தார்கள். ஏப்ரல் மாதம் 18ஆம் தேதி மேட்னி காட்சியில் ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படத்திற்கு காண வந்த அனைவருக்கும் விஆர் குழு சார்பாக, விஆர் குழு வாயிலாக அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், திரை பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள் அனைவரும் சார்பாகவும் கோடான கோடி நன்றிகளையும் கோடான கோடி வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். திரைப்படத்தை காண வந்த அனைவருக்கும். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்களை தொடர்ந்து திரையிட்டு வரும் சென்னை அசோக் நகர் உதயம் திரையரங்கு உரிமையாளர்களுக்கும் பணிக்குழுவுக்கும் திரைப்பட விநியோகஸ்தர்களுக்கும் அனைவருக்கும் விஆர் குழுவின் சார்பாக, விஆர் குழுவின் வாயிலாக அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் அபிமானிகள், திரை பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள் அனைவரும் சார்பாக கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். சென்னை அசோக் நகர் உதயம் திரையரங்கு உரிமையாளர்களுக்கும் பணிக்குழுவுக்கும் திரைப்பட விநியோகஸ்தர்களுக்கும். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படம் 19ஆம் தேதி ஏப்ரல் மாதம் பழனியில் ரமேஷ் திரையரங்கில் தினசரி 4 காட்சிகள் திரையிட்டிருக்கிறார்கள். ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படம். ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படத்தை ஏப்ரல் மாதத்தில் திரையிட்ட திரையரங்கு உரிமையாளர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். விஆர் குழு சார்பாக, விஆர் குழு வாயிலாக அனைவரும் சார்பாக. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படமான ரகசிய போலீஸ் 115 1969ஆம் ஆண்டு முதல் வெளியீட்டில் வெளிவந்து மாபெரும் வசூலை குவித்து மீண்டும் மீண்டும் திரையரங்கில் ரிலீஸ் ஆக்கி மாபெரும் வசூலை குவித்த திரைப்படம். அதனைத் தொடர்ந்து 2020ஆம் ஆண்டு மாபெரும் டிஜிட்டலில் உருவாக்கி மாபெரும் வசூலை குவித்த திரைப்படம் ரகசிய போலீஸ் 115. ரகசிய போலீஸ் 115 சென்னை ராயப்பேட்டை உட்லண்ட்ஸ் திரையரங்கில் தினசரி 2 காட்சிகள் திரையிட்டிருக்கிறார்கள். மாலை காட்சியும் இரவு காட்சியும் திரையிட்டிருக்கிறார்கள். சென்னை உட்லண்ட்ஸ் திரையரங்கில் ரகசிய போலீஸ் 115. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் ரகசிய போலீஸ் 115 சென்னை தண்டையார்பேட்டை திரையரங்கு எம்எம் திரையரங்கில் மாலை காட்சி மட்டும் திரையிட்டிருக்கிறார்கள். ரகசிய போலீஸ் 115 எம்எம் திரையரங்கில் மாலை காட்சி மட்டும்.
ஏப்ரல் மாதம் 11ஆம் தேதி ஈச்சம்பாக்கம் ECR Vijaya park திரையரங்கில் மேட்னி காட்சி மட்டும் ரகசிய போலீஸ் 115 திரையிட்டிருந்தார்கள். அதனைத் தொடர்ந்து செங்கல்பட்டு SRP மாலில் தினசரி நான்கு காட்சிகள் திரையிட்டிருந்தார்கள் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் ரகசிய போலீஸ் 115. அதனைத் தொடர்ந்து தற்பொழுது உட்லண்ட்ஸ் திரையரங்கிலும் மற்றும் MM திரையரங்கிலும் திரையிட்டிருக்கிறார்கள் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் ரகசிய போலீஸ் 115. MGR pictures நிறுவனம் மாபெரும் பிரம்மாண்ட தயாரிப்பில் உருவாகி மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களில் இரட்டை வேடங்களில் நடித்து மாபெரும் வசூலை குவித்த திரைப்படம் அடிமை பெண் திரைப்படம். அடிமை பெண் திரைப்படம் 1969ஆம் ஆண்டு சென்னை தொடங்கி தமிழகம் முழுவதும் ரிலீஸ் ஆக்கி மாபெரும் வசூலை குவித்த திரைப்படம். மீண்டும் மீண்டும் திரையரங்கில் ரிலீஸ் ஆகி மாபெரும் வசூலை குவித்த திரைப்படம். அதனைத் தொடர்ந்து மாபெரும் டிஜிட்டலில் 2017ஆம் ஆண்டு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் 100வது பிறந்த நாளை முன்னிட்டு நூற்றாண்டு விழாவாக கொண்டாடும் வகையில் மாபெரும் டிஜிட்டலில் உருவாகி சென்னை தொடங்கி தமிழகம் முழுவதும் ரிலீஸ் ஆகி மாபெரும் வசூலை குவித்த திரைப்படம் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் அடிமை பெண் திரைப்படம். ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி முதல் சிவகாசி லட்சம் லேசர் திரையரங்கில் தினசரி நான்கு காட்சிகள் திரையிட்டிருக்கிறார்கள் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் அடிமை பெண் திரைப்படம். தினசரி நான்கு காட்சிகள் சிவகாசி லட்சம் லேசர் திரையரங்கில். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படமான பல தடைகளை தகர்த்தெறிந்து மாபெரும் வசூலை குவித்த திரைப்படம் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் இரட்டை வேடங்களில் நடித்த எம்ஜிஆர் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரிப்பில் உருவான உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படம் 1973ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆகி சென்னை தொடங்கி தமிழகம் முழுவதும் ரிலீஸ் ஆகி மாபெரும் வசூலை குவித்த திரைப்படம். பல வெளியீடுகளில் திரையரங்கில் ரிலீஸ் ஆகி மாபெரும் வசூலை குவித்த திரைப்படம் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படம். உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படம் 2021ஆம் ஆண்டு மாபெரும் டிஜிட்டலில் உருவாக்கி சென்னை தொடங்கி மாபெரும் வசூலை குவித்த திரைப்படம் உலகம் சுற்றும் வாலிபன். தற்பொழுது மீண்டும் புதுப்பொலிவுடன் மீண்டும் மீண்டும் 2024ஆம் ஆண்டு மீண்டும் ஒரு டிஜிட்டலில் தயார் செய்யப்பட்டு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படம் மதுரை கணேஷ் திரையரங்கில் தினசரி நான்கு காட்சிகள் திரையிட்டிருக்கிறார்கள். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் உலகம் சுற்றும் வாலிபன் மீண்டும் புதுப்பொலிவுடன் தயாரானதை சென்னை மயிலாப்பூர் கியூப் திரையரங்கில் திண்டுக்கல் சாய் நாகராஜ் அவர்களும் மற்றும் எம்ஜிஆர் ஒருங்கிணைப்பு குழு பக்தர்கள் செயலாளர் திரு சிவபெருமாள் அவர்களும் கியூப் திரையரங்கில் கண்டு மகிழ்ந்தனர். மீண்டும் புதுப்பொலிவுடன் மீண்டும் அற்புதமாக தயாராகியுள்ளது என்று நமது வாட்ஸ்அப் குழுவிற்கு செய்திகளை அனுப்பியிருந்தார் எம்ஜிஆர் ஒருங்கிணைப்பு குழு செயலாளர் திரு சிவபெருமாள் அவர்கள். உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படம் புதுப்பொலிவுடன் தயாரானதை தொடர்ந்து மதுரை கணேஷ் திரையரங்கில் தினசரி 4 காட்சிகள் திரையிட்டிருக்கிறார்கள். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் இரட்டை வேடங்களில் நடித்த உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படம். உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படத்தினுடைய திரைப்பட செய்திகளை அவ்வப்பொழுது வாட்ஸ்அப் குழுவிற்கு தெரிவித்துக் கொண்டிருக்கும் மற்றும் எம்ஜிஆர் பக்தர்களுக்கு தெரிவித்துக் கொண்டிருக்கும் எம்ஜிஆர் ஒருங்கிணைப்பு குழு பக்தர்களின் செயலாளர் திரு சிவபெருமாள் அவர்களுக்கும் திரைப்படத்தை மீண்டும் தயார் செய்து மீண்டும் புதுப்பொலிவுடன் தயார் செய்த திண்டுக்கல் திரு சாய் நாகராஜ் அவர்களுக்கும் அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் அபிமானிகள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள் அனைவரது சார்பாகவும் கோடான கோடி நன்றிகளை விஆர் குழு வாயிலாக, விஆர் குழு சார்பாக கோடான கோடி நன்றிகளையும் கோடான கோடி வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம் அனைவருக்கும். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் இரட்டை வேடங்களில் நடித்து மாபெரும் வசூலை குவித்த திரைப்படம் 1975ஆம் ஆண்டு வெளிவந்த நினைத்ததை முடிப்பவன் திரைப்படம். 1975ஆம் ஆண்டு வெளிவந்து முதல் வெளியீட்டில் மாபெரும் வசூலை குவித்ததுடன் மீண்டும் மீண்டும் திரையரங்கில் ரிலீஸ் ஆக்கி வசூலை குவித்த திரைப்படம். மாபெரும் டிஜிட்டலிலும் உருவாக்கி மாபெரும் வசூலை குவித்துக் கொண்டிருக்கும் திரைப்படம் நினைத்ததை முடிப்பவன். நினைத்ததை முடிப்பவன் திரைப்படம் ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி முதல் மதுராந்தகம் அலங்கார் திரையரங்கில் தினசரி 4 காட்சிகள் திரையிட்டிருக்கிறார்கள். மதுராந்தகம் அலங்கார் திரையரங்கில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் இரட்டை வேடங்களில் நடித்த நினைத்ததை முடிப்பவன் திரைப்படம் தினசரி 4 காட்சிகள். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள் சென்னை தொடங்கி தமிழகம் வரை ரிலீஸ் ஆகும் திரையரங்குகள் செய்திகளை, திரைப்பட செய்திகளை நமக்கு விஆர் குழுவிற்கு அளித்து வரும் எம்ஜிஆர் பக்தரான திரைப்பட விநியோகஸ்தருமான திரு பட்டாளம் குமார் அவர்களுக்கு விஆர் குழு வாயிலாக, விஆர் குழு சார்பாக கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். கோடான கோடி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். திரு பட்டாளம் குமார் அவர்களுக்கு எம்ஜிஆர் பக்தரான மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள் 2024ஆம் ஆண்டில் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் மாதம் வரை 32 சென்டர்களை தாண்டி திரையரங்கில் சென்னை தொடங்கி தமிழகம் வரை ரிலீஸ் ஆகியுள்ளது மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்படங்கள். அந்த வரிசையில் ஏப்ரல் மாதத்தில் ரிலீஸ் ஆன திரைப்படங்கள், ஏப்ரல் மாதம் தொடக்கத்தில் முதல் ரிலீஸான மாபெரும் வெற்றி திரைப்படங்கள் ஆயிரத்தில் ஒருவன், ரகசிய போலீஸ் 115, அடிமை பெண், உலகம் சுற்றும் வாலிபன், நினைத்ததை முடிப்பவன் ஆகிய மாபெரும் வெற்றி திரைப்படங்கள் சென்னை தொடங்கி தமிழகம் உள்ள திரையரங்குகளில் ரிலீஸ் ஆகியுள்ளது. இந்த மாபெரும் வெற்றி திரைப்படங்கள் மீண்டும் மீண்டும் வெற்றியடைய வாழ்த்துக்களை விஆர் குழு வாயிலாக அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் பக்தர்கள் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள் சென்னை தொடங்கி தமிழகம் வரை ரிலீஸ் ஆன திரைப்படங்களுக்கு கட் அவுட் வைத்து பால் அபிஷேகம், மலர் அபிஷேகம், அன்னதானம் மற்றும் அனைத்தும் ஆரவாரம் செய்த அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்களுக்கும் பக்தர்களுக்கும், அந்த வகையில் சென்னை மாவட்ட எம்ஜிஆர் பக்தர்கள், சைதை பகுதி எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் ஒருங்கிணைப்பு குழு பக்தர்கள் மற்றும் சென்னை தொடங்கி தமிழகம் வரை இயங்கிக் கொண்டிருக்கும் எம்ஜிஆர் பக்தர்களின் மன்றங்கள், எம்ஜிஆர் பக்தர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகளையும் கோடான கோடி வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவருக்கும் விஆர் குழு வாயிலாக, விஆர் குழு சார்பாக ஏப்ரல் மாதத்தில் ரிலீஸ் ஆகியிருக்கும் ஐந்து திரைப்படங்களுக்கும் சென்னை தொடங்கி தமிழகம் முதல் தமிழகம் வரை ஆரவாரம் செய்யவிருக்கும் அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்களுக்கும் எம்ஜிஆர் பக்தர்களுக்கும், அதுபோன்று புதுப்பொலிவுடன் உலகம் சுற்றும் வாலிபன் ரிலீஸ் ஆகி இருக்கும் மதுரை கணேஷ் திரையரங்கில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் உலகம் சுற்றும் வாலிபன் சிறப்பு ஞாயிறு சிறப்பு காட்சியாகவும் மற்றும் ஆயிரத்தில் ஒருவன் சிறப்பு ஞாயிறு மாலை சிறப்பு காட்சியாகவும், நினைத்ததை முடிப்பவன் மதுராந்தகத்தில் சிறப்பு காட்சியாகவும், அதுபோன்று எம்எம் திரையரங்கிலும் சிறப்பு காட்சியாகவும் ஆகிய திரைப்படங்கள், அதுபோன்று சிவகாசி லட்சம் திரையரங்கில் ஞாயிறன்று சிறப்பு காட்சியாகவும் எம்ஜிஆர் பக்தர்கள் காட்சியாகவும் நடைபெற இருக்கிறது. இந்த அனைத்து சிறப்பு காட்சிகளும் கொண்டாட இருக்கும் அனைத்து எம்ஜிஆர் பக்தர்களுக்கும் விஆர் குழு சார்பாக, விஆர் குழு வாயிலாக அனைவரும் சார்பாகவும், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள் அனைவரும் சார்பாகவும் அனைத்து எம்ஜிஆர் பக்தர்களுக்கும், சென்னை தொடங்கி தமிழகம் வரை உள்ள எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள் மன்றங்களுக்கு கோடான கோடி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மாபெரும் வெற்றி அடைய நமது மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்படங்கள் மாபெரும் வெற்றி அடைய வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம் அனைவருக்கும்.
மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணம் விஆர் குழு வாயிலாக பதிவிட்டு வருகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுபோன்று மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணம் ஷார்ட்ஸிலும் பதிவிடுகிறோம். ஷார்ட்ஸிலும் கண்டு மகிழ்ந்து லைக் செய்யுமாறும் ஷேர் செய்யுமாறும் அனைவரையும் அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், திரை பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், விவர்ஸ், பொதுமக்கள் அனைவரையும் சிரம் தாழ்த்தி வணங்கி வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு விஆர் குழுவிற்கு இதுவரையிலும் ஆதரவு கொடுத்து வரும் அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், திரை பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், விவர்ஸ், பொதுமக்கள் அனைவருக்கும் விஆர் குழு சார்பாக விஆர் குழு வாயிலாக கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இனிவரும் காலமெல்லாம் அனைவரும் சகல செல்வங்களை பெற்று இன்று போல என்றும் பல்லாண்டு வாழ்க வாழ்க என விஆர் குழு சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சிரித்து சிரித்து என்னை சிறையிலிட்டாய்.
மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் ரசிகர்கள், பக்தர்கள், பற்றாளர்கள், விசுவாசிகள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், விவர்ஸ், பொதுமக்கள் அனைவரும் மேலும் இனிவரும் பதிவிற்கு எங்களுக்கு ஆதரவு தருமாறு மிகவும் பணிவன்புடன் சிரம் தாழ்த்தி வேண்டி வணங்கி கேட்டுக்கொள்கிறோம் அனைவரையும்.
இன்பம் துன்பம் எது வந்தாலும்
மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் மீண்டும் அற்புதமான செய்திகளோடு மீண்டும் சந்திக்கும் வரை விஆர் குழு அனைவரும் விடைபெறுகிறோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
சிரித்து சிரித்து என்னை சிறையிலிட்டாய், கன்னம் சிவக்க சிவக்க வந்து கதை படித்தாய்.
நினைத்து நினைத்து நெஞ்சில் அடைத்து விட்டாய், பக்கம் நெருங்கி நெருங்கி இன்ப சுவை கொடுத்தாய்.
சிரித்து சிரித்து என்னை சிறையிலிட்டாய், கன்னம் சிவக்க சிவக்க வந்து கதை படித்தாய்.
நினைத்து நினைத்து நெஞ்சில் அடைத்து விட்டாய், பக்கம் நெருங்கி நெருங்கி இன்ப சுவை கொடுத்தாய்.
சிரித்து சிரித்து என்னை சிறையிலிட்டாய்.